ஏத்தே, நான் இன்னைக்காவது வேலைக்கு போறேன் தே. ராணிக்கா என்னை தேடிக்கிட்டே இருப்பாவே, நேத்து வேற போகல. இப்படியா வீட்டை சொல்லாம லீவ் போட்டேன்னா இனி வேலையை விட்டு தூக்கிடுவா தே.
அதெல்லாம் தூக்க மாட்டேன், நான் பேசிக்கிறேன். என் மகன் நேத்து பார்த்துட்டு தானே போனேன். நீ நீங்க பாத்துக்கிறீ எதுக்கு தான் இருக்கான்னு நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். அதெல்லாம் அந்த ராணி ஒண்ணும் வேலையை விட்டுலாம் தூக்க மாட்டா. அப்படி தூக்குனா நான் பாத்துக்கிறேன். நீ இங்க இருந்தாதான் எனக்கு நல்லது. எனக்கு யார் சோறு வாங்கிட்டு வந்து தருவா? உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு ஒருத்தையும் ஒரு பச்சை தண்ணியும் தர மாட்டா. நீ தான் எல்லாருக்கும் தெரியாம சோறு வாங்கிட்டு வந்து தருவா. என் மகன்கிட்ட போய் பிரியாணி வாங்கிட்டு வந்து தாமான்னு கேட்க முடியுமா?
அதானே, அதுக்கு தானே என்னைய வச்சிருக்கிய. நேத்து சாப்பாடு வாங்கி தந்த காசே என்ன தரல, முந்நூறுவாச்சு. இன்னைக்கு வாங்கி தந்தாச்சுன்னா எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா செட்டில் பண்ணுங்க தே.
நானே ஆஸ்பத்திரியில சேர்ந்து படுத்து கிடக்கேன். இப்ப என் கையில ரூபாயா இருக்கு. வீட்டுக்கு வந்த பிறகு தாரேன். அது வரைக்கும் எவ்வளவுக்கு வாங்கி தரான்னு கணக்கு வச்சுக்க.
ஆ சரி தே, எல்லாத்தையும் கணக்கு பண்ணி வச்சுட்டு தான் இருக்கேன். வீட்டுக்கு வந்தோடனே ஒத்த பைசா இல்லாம எல்லாத்தையும் தந்துருங்க.
தாரேம்மா, கொண்டுட்டா வார போறேன். இந்த சாப்பாடு வாங்கி தரதுல கூட ஒரு நம்பிக்கை இல்ல. உனக்கு நான் வேலையே வாங்கி தந்திருக்கேன், ஒரு நன்றி இல்ல.
வேலையை வாங்கி தந்திருக்கிய, ஆனா வேலையை காப்பாத்த விட மாட்டேங்கிறீங்களே. உங்களுக்காக எங்க கொண்டு போட்டியே நீ?
ஏ நெட்டமாடி, எதுக்கு எங்க அம்மையை ஏசிட்டே இருக்கா?
என்னது ஏசியனா? உங்க அம்மா தான் என்னையும் ஏசிட்டு இருக்காவே.
ஏம்மா எதுக்குமா?
சரோஜா, அது வந்து என்னைய பார்த்தது போதும், நீ வேலைக்கு போமான்னு சொன்னேன். சொன்னா கேட்க மாட்டேங்க. உங்களுக்கு இப்படி ஆயிட்டே, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன்னு சொல்லியாமா. ராணி எங்க ஏசுவால, என்னைய விட வேலை முக்கியம், போய் வேலையை பாருன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க.
ஏ அம்மா, எவ்வளவு பெரிய பொய்! நான் சொன்னது அப்படியே திருப்பி போட்டு கிளவி.
ஏய் நெட்டமாரி, அதான் எங்க அம்மையை பார்க்க நான் இருக்கேன்ல, எங்க அம்மா சொல்லியிருக்கால நீ வேலைக்கு போயா?
எல்லாம் நேரம்.
சரோஜா, நேரம் ஆயிட்டுங்கம்மா. இவ்வளவு லேட்டா போனா ராணி எங்க ஏசுவா. அதனால இங்கே இருக்கட்டும், நாளைக்கு வேலைக்கு போட்டு வரடியா. நாமளும் நாளைக்கு வீட்டுக்கு போயிருவோம்.
ஆ சரிம்மா, நான் வீட்டுக்கு போய் உனக்கு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரட்டுமா?
கஞ்சியா?
ஆமாம்மா, உனக்கு உடம்பு சரியில்லை, கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரேன்.
சரோஜா, எனக்கு கஞ்சி கூட குடிக்க மனசே இல்லம்மா. இப்படியே படுத்தே இருக்கலாம் போலதான் இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதம்மா, நான் உனக்கு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரேன் வீட்டுல போய்.
மைனி, நான் நோக்காட்டுல இல்ல, எனக்கு கஞ்சி கொண்டு வந்துறாங்க. நல்ல குழம்பு கூட்டு பொரியல்னு பார்த்து வச்சு எடுத்துருவாங்க.
எங்க அம்மா கஞ்சி குடிச்சிட்டு இருக்கும்போது எங்க அம்மா முன்னாடி உட்காந்து நீ நல்லா சாப்பாடு சாப்பிடுவியோ?
அதுக்காக நான் என்ன பட்னியா கிடக்க முடியும்? எனக்கு என்ன நோக்காடா? நான் நல்லா தானே இருக்கேன் மைனி, எனக்கு நல்ல சாப்பாடு கொண்டு வாங்க.
நாங்களே எங்களுக்கு சேர்த்து கஞ்சி தான் வைக்க போறோம். உனக்கு எனக்கு கஞ்சியும் துவையலும் தான். ஏம்மா படுத்துக்கம்மா, நான் போயிட்டு வரேன். ஏய் எங்க அதை வாங்கி திங்க போறேன் இதை வாங்கி திங்க போறேன் நீ ஓடிடாத. எங்க அம்மையை நல்லா பாத்துக்க, நான் வீட்டுக்கு போயிட்டு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மைனி, ஹோட்டல்லையாவது எனக்கு மட்டுமா நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்களா?
கஞ்சி தான் வர, அதைத்தான் குடிக்கணும்.
ஏத்தே நீங்க பேஷண்ட் கஞ்சி குடிக்கலாம், நான் எதுக்குத்தே உங்க கூட சேர்ந்து கஞ்சி குடிக்கணும்? ஒரு வார்த்தை சொல்லப்படாதான் நல்ல சாப்பாடை கொண்டு வா நீ.
எனக்கே உடம்பு சரியில்லை, நான் கூட்டு பொரியலை வச்சு எடுத்துட்டு வான்னு சொல்ல முடியுமா?
நேத்து மட்டும் பிரியாணி பிரியாணி ஒன்று வாங்கி சாப்பிட்டீங்களா?
உனக்கு தெரியும் எனக்கு உடம்பு சரியாதான் இருக்குன்னு, என் மவளுக்கு தெரியுமா? அவ முன்னாடி நடிச்சுதானே அவளை இன்னைக்கு ஒரு நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
அப்போ என்னைய கஞ்சி குடிக்க சொல்றீங்களோ?
நம்ம எதுக்கு கஞ்சி குடிக்கணும்? நீ கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வா, ரெண்டு பேரும் சாப்பிட்டுருவோம். என் மவ வரதுக்குள்ள சாப்பிட்டுட்டோம்னா அவ கஞ்சி கொண்டு வந்தாலும் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வேண்டாம்னு சொல்லிடலாம். போ, டக்குன்னு போய் சாப்பாடு வாங்கிட்டு வா.
ஏத்தே இப்பதானே நாலு இட்லி வாங்கிட்டு தந்தே முழுங்குனியே, அதுக்குள்ள சாப்பாடுன்னு கேட்டா ஹோட்டல்ல கூட இருக்காது.
என் மவ கஞ்சி வச்சு கொண்டு வந்துட்டானா அதை குடிக்க வேண்டியதாயிரம் நெட்டமாடி. போ, ஹோட்டல்ல காத்து கிடந்தாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்து தொலை.
என்ன வேணும் உங்களுக்கு? பிரியாணி வேணுமா சாப்பாடு வேணுமா?
தினாம பிரியாணி திங்க முடியுமா? நல்ல நான்வெஜ் ஹோட்டலா போ. மீன் குழம்பு, கறி குழம்பு, மீன் வறுத்தது, பொரிச்சது, கறி பொரிச்சது இந்த மாதிரி இருந்தா வாங்கிட்டு வா.
பேஷண்ட் பேசிய பேச்சா இது? பேஷண்ட்னா ஒரு சாம்பாரை வாங்கிட்டு வா, ரசத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லணும். மீன் குழம்பு, கறி குழம்பு, கறி பொரிச்சது, கறி கூட்டம் போற என்ன இருக்கோ அதை வாங்கிட்டு வர சாப்பிடுங்க.
நல்ல ஹோட்டலா வாங்கிட்டு வா. சில ஹோட்டல் சாப்பாடு வாயிலே வைக்க முடியாது. அசைவம் தான் வேணும், அதுதான் கொஞ்சம் வாய்க்குள்ள போவோம். ரெண்டு ஆம்லெட் வாங்கிட்டு வந்துரு.
ஏ அம்மம்மா, நானும் பார்த்தேன் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை பார்த்ததே இல்லை. ரூபாய் எண்ணி வச்சுடுங்க, பில்லு போட்டு வாங்கிட்டு வாரேன்.
இவள சோறு வாங்கி தரதுக்காக தான் கூடயே வச்சிருக்கு. இவ பேசிய பேச்ச தாங்க முடியல. இந்த பெட்டுல படுத்துட்டு கஞ்சி குடிச்சிட்டு வாழ முடியுமா? நிஜமாலேயே பேஷண்ட் ஆயிருவேன் போல இருக்கு. நல்ல கறி மீன் தின்னாதானே உடம்பு நல்ல ஜெந்தா இருக்கும். வரட்டும், இன்னைக்கு என் மாவ வரதுக்குள்ள ஒரு புடி புடிச்சிடணும். அந்த கிழவிக்கு எந்த பிரச்சனையும் இருந்த மாதிரியே தெரியல, நல்லாதான் இருக்கு. வேணும்னே இந்த நிச்சயத்தை நிறுத்தணும்னே அட்மிட் ஆன மாதிரி தெரியுது. இதுல பிரியாணிய பெட்ஷீட் கடியில ஒளிச்சு வச்சிருக்காளுவே. எவ ஒளிச்சு வச்சேன்னு தெரியல, இந்த கிழவியா இல்ல அந்த நெட்ட மாதிரியான்னு. கிழவிதான் ஒருவேளை பிரியாணி தின்றுக்குமோ? கிழவி கையில ஆனா பிரியாணி வாசனை அடிக்கலையே. அவதான் பிரியாணியை தின்னுட்டு இருந்தா, கையெல்லாம் பிரியாணி வேற ஒட்டி இருந்தது. சரி, அவ தின்னா தின்னுட்டு போட்டோம், எதுக்கு என்னைய பார்த்த உடனே ஒளிச்சு வைக்கணும்? நான் என்ன அவ பிரியாணியை புடுங்கிய திங்க போறேன்? என் அந்தஸ்து என்ன, என் கௌரவம் என்ன? பிரியாணி என்னைய பார்த்த உடனே ஒளிச்சு வைக்கிற அளவுக்கு எனக்கு கேவலமா போயிட்டேன். ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கே. அந்த கிழவி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டான்னு இந்த ராணி நிச்சயத்தையும் நிறுத்தி தொலைச்சிட்டா. என் மகனுக்கும் அவன் மவளுக்கும் நேத்தே அழகா நிச்சயம் நடந்து முடிஞ்சிருக்கும். இந்த கிழவி சீரியஸ் ஆயிட்டு நிச்சயத்தையே நிறுத்திவிட்டாவ. போய் பார்த்தா அது நல்லா தான் பேசிட்டு கிடக்கு. அப்படி எங்க சீரியஸா இருக்கு?
ராசத்தி,
என்னங்க?
பொண்ணு வீட்டுல இருந்து ஏதாவது போன் போட்டாப்ல?
இல்லங்க, அவ எந்த போனும் போட இல்ல. நேத்து இந்த ராணி தான் எங்க மாமியாருக்கு சீரியஸ், எதனால நிச்சயம் நடக்காதுன்னு ஒரு போன் போட்டு சொன்னாவன்னு சொன்னேன்ல, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அங்க இருந்து யாரும் போன்லாம் போடல. நான் தான் மனசு கேட்காம அந்த அம்மா சீரியஸா இருக்கேன்னு பார்க்க போனேன்.
அப்படியா? இப்ப எப்படி இருக்காவ?
அவி நல்லா தாங்க இருக்காவ, நல்லா பேசிட்டு தான் படுத்திருக்காவ.
எதுக்கு சீரியஸ்னு நிச்சயத்தை நிறுத்தினவனே புரியல. அழகா நிச்சயத்தை நடத்திருக்கலாம்.
அப்படியா?
ஆமாங்க, அவைய நல்லாதான் இருக்காவே. தேவையில்லாம இப்ப நிச்சயத்தை நிறுத்திட்டாவே.
சரி, அவியதான் போன் போடல, நீ அது போட்டு கேளு.
இல்லங்க, போன்லாம் போட்டா சரி வராது, நேர்ல தான் போய் கேட்கணும். நீங்களும் வாரியலா? சம்மந்தி வீட்டுல போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துருவோம்.
நான் வரல ரசத்தி, நீ அவியிட்ட போய் சொல்லியிருக்கிறதுனால எனக்குலாம் அவிய வீட்டுக்கு வர்றதுக்கே இஷ்டம் இல்லை. நீயே பேசிக்க, நீயே முடிச்சுக்க.
ஏங்க இப்படி பேசுறிய? நம்ம ஒண்ணும் அவ்வளவு பெரிய போயெல்லாம் சொல்லல. வெளிநாட்டுக்கு போகாம பிள்ளை இங்கேயே இருக்க போறான், அவ்வளவுதானே. அவிய மக இங்க இருந்தா அவியலுக்கும் சந்தோஷம் தான். இப்ப வேணா வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லிக்கிடுவாவே, நாளைக்கே அவியல மனசு மாறுவாவ, நீங்க பாத்துட்டே இருங்க.
சரி ரசத்தி, நீயே போய் பேசி பார்த்துட்டு வா. எனக்கு என்னவோ அவிய மாமியாருக்கு சீரியஸ் ஆனதுனால இந்த நிச்சயம் வேண்டாம் தான் சொல்லுவாவன்னு நினைக்கேன். கல்யாணமும் வேண்டாம்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அவிய இந்த இடம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா நீ எதுவும் பதிலுக்கு பதில் பேசிட்டு கிடக்காத, சரின்னு சொல்லிட்டு வந்துரு.
என்னது சரின்னு சொல்லிட்டு வரணுமா? என்னங்க நீங்க எப்படி பேசுறீங்க? நம்ம மகனுக்கு அந்த பிள்ளைய பிடிச்சு போச்சு. இப்பவே அவிய வேண்டான்னு சொல்லிட்டா நீ வேண்டான்னு வந்துருன்னு சொல்றிய? அதெல்லாம் அவிய அப்படிலாம் சொல்ல மாட்டாவே.
எனக்கு என்னவோ சொல்லுவாவன்னு தான் தோணுது. ஏன்னா நிச்சயத்தை அன்னைக்கு அவிய சீரியஸ் ஆயிட்டாவ பத்தியா, யாருக்கா இருந்தாலும் மனசுல தோணதான் செய்யும். வேண்டான்ட்டாவனா அதோட விட்டுரு, நீ எதுவும் பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காத.
வேண்டான்னு சொல்லிட்டா நான் விட்டுருவேனோ? நான்லாம் சும்மா விட மாட்டேன். என் மகனுக்கு அந்த பிள்ளை கூட தான் கல்யாணம் நடக்கும், நான் முடிவு பண்ணிட்டேன்.
எதுக்கு ரசத்தி?
ஏங்க பாதி சொத்து நம்ம பிள்ளை பேருக்கு வரோம். அது மட்டுமா, ஏகப்பட்ட நகை போடுறேன்னு சொல்லியிருக்காவ. சீர்வரிசை அது இது காரு பைக்குன்னு எல்லாம் தருவாவ. சும்மா ஒண்ணும் கிடையாதுங்க. மத்த இடத்துல பொண்ணு எடுத்தா நம்ம ஒண்ணு ஒண்ணு கேட்கணும். இங்க அப்படிலாம் கிடையாது. அவியலே எல்லாம் செய்வாவ. ஏன் வெளிநாட்டுக்கு அவியலே கூட அனுப்பி வைப்பாவ. அந்த அளவுக்கு அவியிட்ட பணம் இருக்கு. அதனால நம்ம பொய் சொல்லிட்டோம் பொய் சொல்லிட்டோம் நினைச்சு நீங்க கவலைப்படாதங்க. நம்ம எந்த பொய்யும் சொல்லல. வெளிநாட்டுக்கு போறதா இருந்தாலும் போட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் இன்னைக்கே போய் வீட்டை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். நாளை கடத்திட்டே இருந்தா சரி வராது. பிறவே நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட போறாவ. நீங்க என் கூட வாரியலா இல்லையா?
நான் வரல ரசத்தி.
சரி, அப்ப நான் மட்டும் போயிட்டு வரேன்.
ம் சரி ரசத்தி, போயிட்டு வா. நான் கார்மெண்ட்ஸுக்கு கிளம்புறேன்.
ஆ சரிங்க. அந்த ராணி வீட்டுக்கு போனா அவமானம் தான் படுத்துவா. வீட்டுக்கு போனா மதிக்க கூட மாட்டா. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஏன் வரலன்னு கேப்பா. இப்ப போன் போட்டு சொல்லிட்டு வீட்டுக்கு போகணுமா, போன் போடாம போகணுமா? ஒன்னும் புரியலையே. போன் போடாமலே போவோம். பெரிய இவாவா ஆ வீட்டுக்கு வர்றதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டா போனோம். அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், சொல்லாமலே போய் நிப்போம். ஏய் செல்லம்மா, செல்லம்மா. ராசத்திக்கா என்னக்கா? நான் வெளியே போயிட்டு வரேன். யாராவது வந்தாவுனா வெளியே போயிருக்கேன்னு சொல்லு. எப்ப வருவாவன்னு கேட்டா ரெண்டு மணி நேரத்துல சொல்லி இருக்க வை. ஆ சரிக்கா, வீட்டை பத்திரமா பாத்துக்கிடுங்க. ஆ சரிக்கா, நான் போயிட்டு உடனே வந்துருவேன். வரதுக்குள்ள வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பாடுலாம் ரெடியா இருக்கணும். ஆ சரிக்கா, எல்லாம் ரெடி பண்ணிடுறேன். அவளையும் ஒழுங்கா வேலை பார்க்க சொல்லு. வீடெல்லாம் சுத்தம் பண்ற மாதிரியே எனக்கு தெரியல. வரதுக்குள்ளேயாவது க்ளீன் பண்ணி வைக்க சொல்லு. ஆ சரிக்கா சொல்லி. ராசதிகா எங்க போறிய? நான் எங்க போறேன்னு வந்துட்டு சொல்லித்தான் போகணுமா? நீ இந்த வீட்டு வேலைக்காரியா இல்ல எஜமானியா? வாங்கிட்டு சொல்லிட்டு போறதுக்கு? இல்லக்கா, சும்மாதான் கேட்டேன். நான் எங்க வேணாலும் போவேன், வீட்டை ஒழுங்கா பாத்துக்கன்னா வாங்கிட்டு சொல்லிட்டு போறேன். ஆ சரிக்கா. சரியான திமிரு பிடிச்ச பொம்பளை. முன்னாலெல்லாம் இப்படி எல்லாம் கிடையாது, இப்பெல்லாம் ரொம்ப தான் திமிரு எடுத்து ஆடுது. செல்லம்மாக்கா, அவிய என்னக்கா சொல்லிட்டு போறாவ? அவிய வெளியே எங்கே போறாவலாம், வீட்டை பத்திரமா பாத்துக்கிடணுமா, அதான் கூப்பிட்டு சொல்லிட்டு போறாவ. எங்கக்கா போறியன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன் ஷில்பா, எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு போகுது. அவிய அப்படிதான்க்கா, கோணமே ஆகாது. ஆமா, இவ்வளவு காலையில எங்க போறாவ? வேற எங்க போவாவ? அந்த ராணி அக்கா காலைல போய் இவ்வளவுதான் போவாவ. நேத்தே நிச்சயம்லாம் நின்னு போச்சுல்ல, அதான் என்ன செய்ய ஏச்சேன்னு பேச போவாப்ல இருக்கும். அப்படியே அதை சொல்லிட்டு போனா என்ன? சொல்லிட்டு போனா அவிய கௌரவம் குறைஞ்சிரும்ல, அதான் சொல்லாம போறாவ. அவிய வர வரைக்கும் இந்த வீட்டை நம்ம நல்லா பாத்துக்கிடணுமா, யாராவது தூக்கிட்டு போயிருவாவ பத்தியா, அதனால பாத்துக்கிட்ட சொல்லியிருக்காவ. ஓ அப்படியா? ஆமா ஷில்பா, நான் சமைச்சு வைக்கணுமா, நீ வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணுமா. அவிய வந்து பார்க்கும்போது எல்லாம் நீட்டா இருக்கணுமா, நீ சீக்கிரமா வீட்டை சுத்தம் பண்ணு, நான் சமையல் வேலையை முடிச்சிடுறேன். செல்லம்மாக்கா, இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது என்ன பொருளை ஆட்டையை போட்டுட்டு போலாம்? இட்லி அரிசி ரெண்டு கிலோ இருக்கு, அதை எடுத்துக்கிடலாம். வெறும் இட்லி அரிசியா? ஆமா ஷில்பா, இன்னைக்கு ரெண்டு கிலோ இட்லி அரிசி எடுத்துக்கிடுவோம், மிச்சத்தை நாளைக்கு பார்க்கலாம். இட்லி அரிசி வித்தா எவ்வளவு கிடைக்கும்? ரெண்டு கிலோக்கு நூறு ரூபாய் தானே தருவாவே, அதுக்கு இட்லி வாங்கி தின்னே சரியா போயிரும். ஷில்பா, காலையில டிஃபனுக்கு ரூபா கொடுக்காம சாப்பிடியோம்ல, வீட்லயே வேலை செய்யாம நமக்கு ஈஸியா டிஃபன் கிடைக்குது, அதை நினைச்சு பாரு. மாசம் பிறந்தா இவிய எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் போட்டுருவாவ, அதை முழுசா சேர்த்து வச்சு நம்ம ஏதாவது வாங்கிடுவோம். சின்ன சின்ன கை செலவுக்கு இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கிடலாம். கை செலவுக்கு எங்கக்கா நிக்குது பணம்? காலையில டிஃபன் வாங்கி தின்னே எல்லாம் காலியாயிருது. சரி ஷில்பா, அதுவா ரூபா கொடுக்காம தானே கிடைக்குது அப்படின்னு நினைச்சுக்க. இப்பவே எடுத்து ரெண்டு கிலோ இட்லி அரிசியா பைக்ல வச்சிருவோம், போகும்போது எடுத்துட்டு போய் சரோஜா கைட்ட கொடுத்துடலாம். ம் சரிக்கா, வா போய் வேலையை பார்க்கலாம், இல்லைன்னா வந்தவொடனே சத்தம் போடுவாவே. ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
சமந்தி, சமந்தி.
ஆ வாங்க வாங்க, உட்காருங்க.
சமந்தி, நான் உங்க மாமியார போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். அவிய நல்லதா இருக்காவ பேசி வாங்கிட்டு. நேத்தே போய் சாயங்காலம் பார்த்துட்டு வந்துட்டேன். இதுக்காக எதுக்கு நிச்சயத்தெல்லாம் நிறுத்தினியாவிய? நல்லா தானே இருக்காவ. அழகா நேத்து நிச்சயத்தை முடிச்சிருக்கலாம்.
நானும் அதைத்தான் சொன்னேன். அவர் தான் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கனால வேண்டான்னு சொல்லிட்டார் நிச்சயம். என் மகளையும் கூட்டிகிட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு. அதனால தான் நிச்சயம் பண்ண முடியலை நேற்று.
அப்படியா? நான் நேத்து சாயங்காலம் போய் பார்த்தேன், அவிய நல்லாதான் இருக்காவே. பண்ண ஏற்பாடெல்லாம் வேஸ்டா போச்சு. அது மட்டும் இல்லாம சொந்தக்காரவியலுக்கெல்லாம் சொல்லிட்டோம். எல்லாம் வேஸ்டா போச்சேன்னு கொஞ்சம் வருத்தமாயிட்டு. வேற ஒண்ணும் இல்ல சம்மந்தி. அழகா நேத்து நிச்சயத்தை முடிச்சிருந்திருக்கலாம். கல்யாண தேதியும் அப்படியே குறிச்சிருக்கலாம். இப்போ எல்லாம் முதல்ல இருந்து பண்ணணும்.
எதுக்கு முதல்ல இருந்து பண்ணிக்கிட்டு?
ஏன் சம்மந்தி, ஏன் அப்படி சொல்றிய?
இனி நிச்சயமே வேண்டாம்.
என்னது, நிச்சயம் வேண்டாமா?
ஆமாம், நிச்சயம் வேண்டாம்.
சம்மந்தி, எதுக்கு இப்படி பேசுறிய?
நேரடியாக கல்யாணத்தையே வச்சுக்கலாம்.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களோ? நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன் சம்மந்தி. எங்க இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்ல போறீங்களோன்னு நினைச்சிட்டேன். ஆனா டைரக்டா கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம். ஆமா, என்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிடலாம் நாளையும் சொல்லிட்டீங்கன்னா நல்லது. நாங்களும் பத்திரிக்கை அடிக்கணும், மண்டபத்தை பிடிக்கணும், எல்லா ஏற்பாடும் பண்ணணும்ல.
இங்கே பாருங்க, இப்போ இருக்க டென்ஷனில் நாள் குறிக்க முடியாது. நான் எந்த நாளில் வைக்கலான்னு யோசிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ம் சரி சம்மந்தி. நிச்சயத்துக்கும் நீங்க தான் எப்படி நாளை குறிச்சிய. கடைசியில பார்த்தா உங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு. பேசாம நம்ம ஜோசி காட்டே போய் நாளை குறிச்சிருவோமா? அவர் நான் கொஞ்சம் நல்லா கரெக்டா பார்த்து குறிப்பாரு. இந்த மாதிரி எதுவும் தடங்கள் வரக்கூடாது பத்தியில, அதுக்குதான்.
அதெல்லாம் இனி எந்த தடங்களும் வராது. இனி யாருக்கு சீரியஸ் ஆனாலும் இந்த கல்யாணம் நிற்காது. நான் நடத்தியே தீர்வேன்.
அப்படியே சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்ன பிறகு எனக்கு முழுசா நம்பிக்கை வந்துருச்சு. நான் கூட நிச்சயம் நின்னு போச்சே, கல்யாணமே வேண்டாம்னு சொல்ல போறீங்களோன்னு தான் நினைச்சேன். ஆனா நேரடியா கல்யாணத்தை வச்சுக்கிடலாம்னு சொல்லிட்டே பத்தியெல்லாம் ரொம்ப சந்தோஷம். கல்யாணத்து அன்னைக்கே சிம்பிளா மோதிரத்தையும் மாத்திருவோம். ஏன்னா மோதிரம் வாங்கி வச்சாச்சு பத்தியலா. நிச்சய ட்ரெஸ்ஸ நைட்டு ரிசப்ஷனுக்கு போட்டுக்கலாம்.
ஆ ஆ, உங்கள் இஷ்டம்.
மத்தபடி எங்களுக்கு பெருசா ஒன்றும் செலவாகல. நீங்க தான் மண்டபம்லாம் புக் பண்ணிருப்பீங்க. அட்வான்ஸ் காசுலாம் திருப்பி தந்திருக்க மாட்டாப்ல. சமைக்க சொன்ன சாப்பாடெல்லாம் வேஸ்ட் ஆயிருக்கும்.
நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எதுவும் வேஸ்ட் ஆகலை, ஆசிரமத்துக்கு கொடுத்து விட்டேன். அந்த அட்வான்ஸ்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ஆ ஆமா சம்மந்தி, நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. இருந்தாலும் சும்மா கேட்டேன், அவ்வளவுதான். நாங்க ட்ரெஸ் எடுத்தோம், மோதிரம் எடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாம நம்ம கல்யாணத்து அன்னைக்கு நைட்டு செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ரிசப்ஷனுக்கு அதையே போட்டுட்டு ஒரு மோதிரம் மாத்த விட்டுருவோம்.
அது உங்கள் இஷ்டம்.
சரி சம்மந்தி, கல்யாணத்துக்கு நாளை குறிச்சிட்டு வந்து சொல்லுங்க.
ஆ ஃபோன் பண்ணுறேன்.
சரி சம்மந்தி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி வாங்க.
எப்பாடா, ராணி கல்யாணத்தை வச்சுக்கிடலாம்னு சொல்லிட்டா. இப்பதான் நிம்மதியா இருக்கு.